இந்த இந்த ப்ரொடக்ஷனுக்கு வந்து இது செகண்ட் படம். ஏற்கனவே அவங்க ஃபஸ்ட்டு வந்து சீகர் பிக்சர்ஸ் வந்து தூவல்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு முப்பது அவார்டு வாங்கியிருக்கு. அந்த படத்தை டைரக்ட் பண்ணது நான் தான். என்னுடைய ஃபஸ்ட்டு படம் வந்து பிழை பிழைன்னு ஒரு படம் வந்து ஆஹ், அசுரன் படத்தோட அவார்டுக்கு செலக்ட் ஆன படம் தான். சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்னுடைய ஃபஸ்ட்டு படம். செகண்ட் வந்து தூவல், ஆஹ், இந்த பேனருக்காக நான் பண்ணியிருக்கேன். அதுவும் அவார்டு கண்டென்ட்டு. இப்போ அதே பேனருக்கு நான் வந்து இப்போ தேர்ட் மூவியாக நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து கமிட் ஆகியிருக்கேன்.
ஆமாங்க, நானும் என் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணோம். என் பேர் ராஜ்குமார். ஆஹ் இந்த கதையை வந்து ராஜவேல் கிருஷ்ணா கொண்டு வரும்போது இந்த களம் பிடிச்சிருந்தது. ஆஹ் ஏற்கனவே இவரோட சேர்ந்து நான் வந்து தூவல்ன்ற படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த அந்த படமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேலே அவார்டு வாங்கிட்டு இருக்கு. ஆஹ் அந்த படத்தை கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள். அதே சமயம் இந்த கதையும் கொண்டு வந்தார். இந்த கதை களம் எனக்கு ரொம்ப புதுசாக புதுசாக இருந்தது. ஒரு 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 த்ரில்லர் கலந்த ஒரு க்ரைம் ஸ்டோரி இந்த ஸ்டோரி. அதனால் உடனே நாங்கள் பார்த்தோம், பேசினோம். அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம ஆரம்பிப்போம் அந்த வேலைன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி பூஜை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படத்தை அடுத்த மாதத்துலேருந்து நாங்கள் ஷூட் ஸ்டார்ட் பண்ணி மிக விரைவில் அதை ரிலீஸ் பண்ணுறதா நாங்கள் பிளான் வச்சுருக்கோம்.